30 வயது இளைஞருக்கு மூளையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அகற்றி வலிப்பு நோயில் இருந்து நிரந்தரமாக மீட்டெடுத்து மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சாதனை படைத்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த வேலு என்பவர் பல ஆண்டுகளாக கை கால் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு மருந்துகளின் மூலம் சிகிச்சை எடுத்தும் குணமடையாத நிலையில் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் செய்யப்பட்ட ஒரு மேம்பட்ட அறுவை சிகிச்சை மூலமாக நிரந்தர நிவாரணம் கிடைத்திருக்கின்றது. இது தொடர்பாக நரம்பியல் துறையின் முதுநிலை நிபுணர் மருத்துவர் நரேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அறுவை சிகிச்சைக்கு பிறகு நோயாளிகள் மருந்துகளின் உதவியோடு இயல்பான மற்றும் துடிப்பான வாழ்க்கை மகிழ்ச்சியோடு வாழ முடியும் என தெரிவித்தார். தொடர்ந்து நோயாளி பேசுகையில், கடந்த சில ஆண்டுகளாக வலிப்பு நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததாகவும், தொடர்ந்து மீனாட்சி மருத்துவமனையில் மேற்கொண்டு அறுவை சிகிச்சையின் மூலமாக தற்போது இயல்பாக நடமாடுவதாகவும் குறிப்பிட்டார்.
இப்போ ரீசெண்டாக நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் பண்ணிய ஒரு அறுவை சிகிச்சை பற்றி தான் நம்ம ப்ரெஸ் மீட் வச்சுருக்கோம். தினம் நமக்கு வந்து நிறைய பேருக்கு கை கால் வலிப்பு பேஷண்ட்ஸ் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அதில் மருந்துக்கு கேட்காத ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலெப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான எபிலெப்சிக்கு நம்ம நிரந்தரமாக தீர்வு காணக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு நியூரோ சர்ஜிக்கல் ப்ரொசீஜரை நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ், அதாவது வீடியோ இஇஜி, 3 டெஸ்லா எம்ஆர்ஐ, அப்புறம் பெட் சிடி அப்படின்னக்கூடிய வேறு வகையான இதில் மொடாலிட்டிஸில் நம்ம எந்த ஏரியாவிலேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி லெஃப்ட் சைடு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செயல்படாத மூளை பகுதிகளை நம்ம அகற்றி இருக்கோம். அதுக்கப்புறத்துலேருந்து பண்ணதுலேருந்து அவருக்கு இது வரைக்கும் எந்த ஃபிட்ஸும் வரல. மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவர் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸையும் நம்ம படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆப்ஷன் தான் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, இது அவ்வளோ பாப்புலரான ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது, நிறைய ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறதும் இல்லை. ஸோ இது பற்றி விழிப்புணர்வு நம்ம கொண்டு வரணும். ஃபிட்ஸுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம வச்சுருக்கோம்.